நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? தேய்பிறை அஷ்டமி. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். இன்று யாரெல்லாம் சிறிய முதலீட்டில் லாபம் அடைய போகும் ராசிக்காரர்கள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, வரவுகளின் மூலம் கையிருப்புகள் மேம்படும். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு உயரும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். உயர் பொறுப்புகளின் மூலம் மதிப்பு உயரும். கடகராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் நிதானத்துடன் செயல்படவும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நவீன கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். சமூகம் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு உயரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் எண்ணியவை ஈடேறும். குழந்தைகள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேலையாட்களின் இடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சக ராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் சாதகமாகும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடும். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். தனுசு ராசி அன்பர்களே, விமர்சன பேச்சுக்களால் செயல்களில் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சகோதர வழியில் ஆதாயம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் உதவிகள் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். நண்பர்களின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, தொழில் முதலீடுகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும்.
மீனராசி அன்பர்களே, ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். குடும்ப பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும்.